பாஜக பல்வேறு மாநிலங்களும் அரசியல் களத்துல தேர்தல் நேரத்துல முன்வைக்கக்கூடிய அந்த பிரச்சாரத்துல தமிழர்களை விமர்சிப்பது தமிழர்களை அவமானப்படுத்துகிறதா பாஜக அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பி இருக்கிறது. தொடர்ந்து அதிமுக தரப்புல இருந்து அவங்க தமிழர்களை எல்லாம் குறிப்பிட்டு சொல்லல, குறிப்பாக திமுகவை தான் சொல்லியிருக்காங்க. அப்ப திமுக அமைச்சர்கள் இதற்கு முன்னாடி பேசவே இல்லையா, அவங்க பேசியிருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டு இந்தந்த அமைச்சர்கள் இந்தந்த விதத்துல பேசியிருக்காங்க, அப்ப அதைத்தான் பிரதமர் பேசி இருக்கிறார், இதுல வந்து பிரிவினைவாதமோ இல்ல ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கு எதிரான மனநிலையோ கிடையாது அப்படின்ற ஒரு வாதத்தை அதிமுக இருந்து முன்வைக்கிறார்கள். தொடர்ந்து நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அதிமுக இருந்து அவங்க சொல்றாங்க திமுக தமிழ்நாடுனே திமுக அர்த்தம் கிடையாது, திமுகனா தமிழ்நாடு அர்த்தம் கிடையாது, திமுக அமைச்சர்கள் என்ன செஞ்சாங்களோ அவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்களை பீகாரிகளை பார்த்து பேசினாங்களோ அதைத்தான் பிரதமர் சொல்றாரு, இதுல எங்க பிரிவினைவாதம் வந்தது, எங்க இதுல அரசியல் வந்தது அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
இதை முற்று முழுவதுமாக நான் மறுக்கிறேன். பாரதிய ஜனதாவோடு கூட்டணி இருக்கிறார்கள், இணைந்திருக்கிறார்கள் என்பதற்காக அதிமுக நரேந்திர மோடிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் முட்டுக் கொடுக்கின்ற ஒரு முயற்சி தான் இது. நம் நாட்டினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அரசியல் பேரியக்கம். அதை குறித்து அவர்கள் கருத்து சொல்கிறார்கள் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டை குறித்தும் தமிழ்நாட்டு மக்களை குறித்தும் கருத்து சொல்வதாகத்தான் நான் பார்க்க முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர்களோ அல்லது அந்த கட்சியினுடைய அமைச்சர் பெருமக்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ அல்லது வேறு நாட்டை சார்ந்தவர்களோ அல்லது வேறு தீவை சார்ந்தவர்களோ அல்ல. அவர்கள் இந்த நாட்டின் குடிமக்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள். அவர்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆக அப்படி அந்த கட்சியை பார்த்து கூறியிருந்தாலும் கூட திட்டமிட்டு வட மாநிலத்தவருடைய குடியேற்றத்தை மறைக்கின்ற ஒரு வஞ்சக முயற்சியாகவும், ஒரு நாட்டினுடைய தலைமை அமைச்சரே தமிழ்நாட்டில் பீகாரிகள் துன்புறுத்தப்படுவதாகவும் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருப்பதாகவும் எல்லாம் பேசுவது உண்மையிலேயே இந்தியாவை துண்டாடுவதற்கு, மத ரீதியாக துண்டாடி தன்னகத்தில் தொடர்ந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் வந்த வார்த்தை தான். நான் கேட்கிறேன், இப்ப அதிமுக எவ்வளவு சப்போர்ட் கட்டுறாங்களே, எந்த அமைச்சர்கள் பீகாரியை வெளியேறு என்று சொன்னார்கள்? எந்த அமைச்சர்கள் பீகார்களுக்கு எதிராக பேசினார்கள்? பீகாரிலிருந்து வந்து இங்கே வன்முறையில் ஈடுபடுகின்ற, ராப்பகல் வழிபறியில் ஈடுபடுகின்ற, கொள்ளையில் ஈடுபடுகின்ற, கற்பழிப்பில் ஈடுபடுகின்ற, பாலியல் குற்றச்சாட்டில் ஈடுபடுபவர்களை தொடர்ந்து எங்களை போன்ற தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் தமிழ் தேசிய தமிழ் தேசிய இயக்கங்களும் நாங்கள் கடுமையாக விமர்சனம் பண்றோம். நான் கேட்கிற தமிழ்நாட்டு அமைச்சரவை அமைச்சரோ முதலமைச்சரோ இதை குறித்து கிஞ்சித்தும் கவலை கொள்ளவில்லை என்பதை தானே நான் குற்றச்சாட்டாக வைத்து சட்டமன்றத்தில் போராடி கொண்டிருக்கிறேன்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல மூலை முடுக்கு எங்கு பார்த்தாலும் பீகாரிகளும் ராஜஸ்தானுகளும் குஜராத்திகளுமே நீக்கமர நிறைந்திருக்கிறார்கள். வேலை வாய்ப்புகளை பறித்துக் கொண்டார்கள், பொருளாதாரத்தை பறித்துக் கொண்டார்கள். இன்னைக்கு விவசாய நிலத்துல விவசாயம் செய்யற வேலைக்கு முதற்கொண்டு அவங்க தான் வராங்க. இன்றைக்கு நாத்து நடுறதுல இருந்து நெல் அறுக்கிற வரையில் அவர்கள் வந்துட்டாங்க. அதனால இந்த மண்ணின் மக்களுக்கான வேலை வாய்ப்பு உரிமை பறி போயிட்டு இருக்கு. எங்களுடைய வணிகம், எங்களுடைய பொருளாதாரம் முற்றுமுழுமாக எங்களை விட்டு கை கைமீறி அவர் கைக்கு போய் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் தொடர்ந்து பேசி வருகிறோம். ஆனா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ அமைச்சர்களோ இது தமிழ்நாடு, தமிழ்நாடுகள் மட்டும்தான் வாழணும், பீகார்கள் வெளியேறணும் அப்படின்னு எங்கேயுமே அவர்கள் சொல்லல. ஆனா அதுக்கு நேர்மாறா இவங்க சப்பக்கட்டு கட்டுற குஜராத், குஜராத்தினுடைய வேலை வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் குஜராத்திகளுக்கு சட்டம் இருக்கு. பீகார் வேலை தொண்ணூறு சதவீதம் எண்பத்தி அஞ்சு சதவீதம் பீகார்களுக்குன்னு சட்டம் இருக்கு. இந்திய முழுக்க அனைத்து மாநில பிஜேபி ஆளுகின்ற அனைத்து மாநிலங்களிலும், ஏன் காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலங்களிலும் கூட அது போன்ற சட்டங்கள் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் அது போன்ற சட்டங்கள் இல்லை என்பதற்காகத்தான் நாங்கள் போராடி வருகிறோம். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இங்க பீகாரிகள் மிக பாதுகாப்போடு இருக்காங்க. அதோ இல்ல, இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு அமைச்சர் வடசென்னையில வடமாநிலத்தவர்களை கூட்டு நீங்க தமிழ்நாட்டுல ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறீங்க, உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள், உங்களுக்கு என்ன குறை இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அதோட மட்டுமில்ல, அவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்றாரு. அவர்கள் வந்து வானாவே தமிழ்நாட்டை வானத்துக்கும் பூமிக்கும் புகழ்ந்து பாராட்டிய காணொலிகள் இருக்கு. பீகார்ல இருந்து இங்க தங்கி இங்க அனைவருக்கு கல்வி திட்டத்துல, இல்லந்தேடி கல்வியில, இல்லந்தேடி மருத்துவத்துல, நான் முதல்வன் திட்டத்துல பல்வேறு திட்டத்தினுடைய சலுகைகளை அனுபவித்து தமிழ் வழியிலேயே படித்து இன்றைக்கு பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற கல்லூரிகளை முடித்து தமிழ்நாட்டிலே வேலை செய்யற ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் மகிழ்ச்சியோட இருக்கிறோம். நாங்க மிக சந்தோஷமா இருக்கிறோம் பீகாரை விட தமிழ்நாட்டுலன்னு பல பதிவுகள் இருக்கு. நான் அடுக்கடுக்கா சாட்சிப்படுத்த ஆவணப்படுத்த தயாராக இருக்கிறேன். ஆனா இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்திய நாட்டில் தலைமை அமைச்சராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்களே தமிழ்நாட்டில் பீகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்வது, பீகாரிகள் மிரட்டப்படுகிறார்கள் என்று சொல்வது ஒரு ஒரு அற்பத்தனமான அரசியல் லாபத்திற்காக, தேர்தல்களில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மொழிவழி தேசிய இனங்களிடத்தில் பகமையை ஊட்டி அந்த பகமையின் ஊடாக லாபம் அடைவதற்கு செய்கின்ற ஒரு நடவடிக்கை. இதை நான் மிக வன்மையாக நான் கண்டிக்கிறேன். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளும் தமிழர்களும் இங்கு வாழ்கின்ற பீகார்களும் பிற மாநிலங்களிலிருந்து இந்த மண்ணில் சுதந்திரமாக நிம்மதியோடு கல்வி வேலைவாய்ப்பு பெற்று வாழ்கின்ற மக்களும் கண்டிக்க வேண்டும். இது எப்படி அதிமுக இதற்கு சப்ப கட்டு கட்டி பேசுறாங்க? நாளைக்கு பீகார் கிட்டே போய் இவங்க பீகார் மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க போறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட தானே ஓட்டு கேட்க போறாங்க. இன்னைக்கு இதே அதிமுக ஆட்சியில் இருந்த போதுதான் இன்றைக்கு இந்திய நாட்டை சேர்ந்த பீகார், உத்தரப்பிரதேச, ராஜஸ்தான், மத்திய பிரதேச யார் வேண்டுமானாலும் டிஎன்பிசி ஊடாக எல்லா பதவிகளுக்கும் அடையலாம் என்று தமிழ்நாட்டினுடைய வேலைவாய்ப்பு உரிமைகளை காட்டி கொடுத்தவர்கள், அவர்களுக்காக சிவப்பு கம்பளம் விரித்தவர்கள், மோடியினுடைய அழுத்தத்திற்கு அடிபணிந்து இங்கு ஒரிசா பவன்களை உருவாக்கியவர்கள், அஸ்ஸாம் பவன்களை உருவாக்கியவர்கள் இப்போது பீகார் பவன்களை உருவாக்க துடிக்கிறார்கள். இது ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். நரேந்திர மோடி தமிழ்நாட்டு மக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
நன்றி சார், இணைப்பில் வந்து உங்கள் தரப்பு பார்வையை பகிர்ந்தமைக்கு நன்றி.